ECRல ஒரு ரிசார்ட் இருக்கு, பிரைவேட்டா இருக்கும். அங்க
உங்க ஜெனரேஷன்ல புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நாங்கெல்லாம் தோத்து போயிட்டோம்டா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Sir, ஒன்றுபட்ட பாமக ஆயிருச்சா? அன்புமணியும் ராமதாஸ் ஐயாவும் ஒன்றிணைந்த மாதிரி தகவல்லாம் வருது.
என்னுடைய பார்வைப்படி ஈகோ வார் இன்னும் ஓடிட்டு இருக்குன்னு தான் நான் கருதுறேன். பாமக அதிமுக தான் விரும்புவாங்க. ப்ரூவ்டு ஓட் விஜயை காட்டி அங்கே போயிட்டு நான் ஆட்சிக்கு வரணும், பாசிட்டிவ்க்கெலாம் எனக்கு கிடையாது, எனக்கு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு டக்குன்னு சீமான சிஎம்மா அண்ணாமலை பிஎம்ஓ மூலமா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார்.
இது நடக்குமா? பாசிபிலிட்டியா நீங்க சொல்றது? கடந்த தேர்தலை விட வருகின்ற தேர்தலில் சீமானுக்கு வந்து வாக்கு சதவீதம் குறையும், அனைத்துமே குறையுங்கிறாங்களே சார். எந்த அடிப்படையில பிஎம்ஓ அதை அவரை ஏத்துக்குவாங்கிற ஒரு
வெயிலோ மழையோ புயலோ சுனாமியோ கேத்து நின்று அடிப்பண்டா என் மக்கள் கூட நிப்பண்டா இன்னும் சொல்லி நிக்கிறல தானே சீமான் நிற்கிறாரு. விஜய் தாக்கம் சீமான் தாக்கம் எல்லாம் எடப்பாடியே தானங்க பாதிச்சிருக்கு. எடப்பாடி தானங்க, எடப்பாடி கூட இருக்கும். விஜய் திமுக எதிர்ப்பை சொல்லி அண்ணா திமுக கிட்ட சாப்டா இருக்கிறாரு. பாஜக எதிர்ப்பை சொல்லி காங்கிரஸ் கிட்ட சாப்டா இருக்கிறார். அரசியல் வியாபாரியின் சந்தர்ப்பவாத நிலைப்பாடு விஜய்க்கு நிலைப்பாட்டு. பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க. 20% ஓட்டு விஜய்க்கு இருக்கு, 20% விஜய்க்கு ஓட்டு இருக்கு. என் கருத்து ஈரம் ஒண்ணு ஏற்கட்டி சாம்பலம் தான் இருக்குன்னு.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
சார், ஒன்றுபட்ட பாமக ஆயிருச்சா? அன்புமணியும் ராமதாஸ் ஐயாவும் ஒன்றிணைந்த மாதிரி தகவல்லாம் வருது. ஐயாவும் சில விஷயங்களை மறுக்கலை. அன்புமணியும் ஐயாவும் மீறி பதிவுகளை இப்போ போடுறது இல்லை. 37வது ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் இந்த ஒற்றுமையை?
நீரடித்து நீருவதில்லை, ஒருதாய் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்க தான் அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் தொண்டர்கள் விருப்பம். ஆனால் என்னுடைய பார்வைப்படி ஈகோ வார் இன்னும் ஓடிட்டு இருக்குன்னு தான் நான் கருதுறேன். 2016 இருந்தே ஆன்டி ஸ்டாலினா இருக்காங்க. ஸ்டாலின் அப்போ சிஎம் கேண்டிடேட்டே ப்ரொஜெக்ட் ஆகலை. ஆனால் டான் ஆரோக்கியம் சாமி ஸ்டாலின் வர்சஸ் அன்புமணின்னு ஒரு போல் பிளேயை பண்ணி வச்சுட்டார். அதுதான் திமுக ஆப்ஷன் வந்து பாமகவுக்கு வராமலே போகிறதுக்கு காரணம். அந்த போல் பிளே தான் திமுக ஆப்ஷன் வராமலே போகிறதுக்கு காரணம். ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரு, இந்த ஓட்டெல்லாம் நமக்கு எதிரான ஓட்டுன்னு நினைக்கிறார். அது அவங்க 16 பண்ண தப்பு தான் 19, 21, 24 ஸ்டாலின் கூட அவங்க கம்பைன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு. இந்த ஓட்டு அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓட்டு. இந்த ஓட்டு வந்து கலைஞருக்கு எதிர்ப்பு இல்லை, ஆனால் ஸ்டாலினுக்கு எதிர்ப்புன்னு உள்ள ஓட்டு. அது அந்த ஓட்டு
ஸ்டாலினா அன்புமணியாங்கிற அந்த பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்கல்ல,
அதான் தப்புங்கிறேன். இப்பவும் அதே மாதிரி தான் அதே ஜான் ஆரோக்கியசாமி உதயநிதியா விஜயான்னு ஒரு பிம்பத்தை பொய்களை பரப்புரைகளை பண்ணிட்டு இருக்காப்புல. அது வழியில் இப்போ நீங்கள் அதிமுகவும் பாமகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா விஜய் ஓடிடுவார். அப்போல்லாம் விஜயை விட்டுக்கிட்டு கையை காலை பறக்க போட்டு ஜான் ஆரோக்கியசாமி பறந்துருவார்.
அப்ப பாமக இருக்கக்கூடிய சில முடிவுகள் வந்து பல மாற்றங்களை தரும் கரெக்டா இந்த களத்துல?
கண்டிப்பாக அதிமுக பாமக கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா விஜய் வட தமிழகத்தில் என்டர் பண்ண முடியாது. இதுதான் விஜய்க்கு வந்து ரஜினிகாந்த் அண்ணன் ரஜினிகாந்த் சொல்ல மாதிரி அனுபவம் இல்லாதவனை வச்சு அரசியல் பண்ணால் மண் நமக்கு என்னன்னு தெரியாது உள்ளுக்குள்ள. ஒருவேளை இவரே என்னோட நோக்கம் இதுதான், என் நோக்கம் உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்பு தான், நெகட்டிவ் தான், நான் சீமான மாதிரி ஒரு பாசிட்டிவான ஆள் கிடையாது, நான் சீமான மாதிரி ஒரு பாசிட்டிவ் பொலிட்டிஷியன் கிடையாது, மண், இயற்கை, வேலுப்பிள்ளை பிரபாகரன், தமிழ் இனம், நான் ஆட்சிக்கு வரணும், முதலமைச்சருக்கு சேருக்கு பின்னாடி பிரபாகரன் படம் இருக்கணும்லாம் பாசிட்டிவ்க்கெலாம் எனக்கு கிடையாது, எனக்கு உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே விஜய் வந்தாருன்னா அந்த இடத்துக்குள்ளே வந்து அரசியல் வியூக வல்லுநர் ஜான் ஆரோக்கியசாமியை குறை சொல்ல முடியாது. சரியான அரசியல்னா விக்கிரவாண்டியில் போலரைசேஷனை பிரேக் பண்ண களத்துக்குள்ளே வந்திருக்கணும். கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டிக்குள்ளே இருந்து ஓடி ஒளிஞ்சிருக்கக்கூடாது. பின்னங்கால் பிடரி பட வன்னியர் பறையர் போலரைசேஷனை கண்டு ஓடி ஓடி ஒதுங்கி இருக்கக்கூடாது. சீமான் என்னார்ல ஒன்னையாட அடிக்க சொன்ன
சிறு பிள்ளை வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு பழமொழி சொல்லுவாங்க. அந்த ஒரு அச்சம் கூட இருந்திருக்கலாம்ல விஜய்க்கு.
அதுதான் நான் இன்னைக்கு வந்து சிக்கல்ல வந்து நிற்குன்னு சொல்றேன். சீமான் அதே களம் டஃப்பான டெரைன்னு தெரியும், ஒன்னையாட அடிக்க சொன்ன பறையதான் அடிக்க சொன்னேன்னு சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அளந்து கொடு எண்ணி கொடுன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
அப்ப அந்த இடத்துல ஜான் ஆரோக்கியசாமி தோத்துட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா தோத்துட்டாரு. இப்ப அதிமுக பாமக கூட்டணி, திமுக விசிக காங்கிரஸ் கூட்டணி, விஜய் என்டர் பண்ண முடியாத 90 தொகுதிக்குள்ள விக்கிரவாண்டியில் நடந்த போலரைசேஷன் தான் நடக்கும். அந்த இடமும் ஜான் ஆரோக்கியசாமி தப்பு பண்றாரு. சீமாங்கிட்ட டெய்லி காலையிலும் சாயங்காலம் பேசுறாரு, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, 20% ஓட்டு விஜய்க்கு இருக்கு, 20% விஜய்க்கு ஓட்டு இருக்கு, என் கருத்து ஈரம் ஒண்ணு ஏற்கட்டி சாம்பலம் தான் இருக்குன்னு
யாரு சீமான் அண்ணன்ட்ட சொல்லிடுறாரு, கேட்டுறாரா?
அவர் சீமான்ட்ட கேட்கிறாரு. நான் என் தம்பி சீமான்கிட்ட பலம் நிரூபிக்காதவன் தன் கையில பலம் வராத கையில வராத ஓட்டை எவனும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜய் இல்லை, எஸ் ஏ சந்திரசேகர் இல்லை, விஜய்க்கு அப்பா இல்லை, தாத்தா இல்லை, யார் வேணா யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ரஜினிகாந்தோ அஜித்தோ யாருமே பண்ண முடியாது. ஒருத்தன் கையில வந்த ஓட்டை தான் ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதுதான் கான்செப்ட். நீ 4 பேரை பிடிச்சி காசு கொடுத்து எழுத வச்சுட்டா கற்பனை ஓட்டு ஏட்டு சொரக்கா ஓட்டெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருமா? ஆகாது. எலெக்ஷன் முடிஞ்சதும் வந்து போலரைசேஷன் ஆயிட்டு திமுக 63%, அதிமுக உள்ள நான் வன்னியரே திமுக போட்டுட்டான். பாமக 29%, அதிமுக வன்னியர் எல்லாம் பாமக போட்டான். கொஞ்சம் வன்னியர் அன்னியூர் சிவா அவரும் வன்னியர் தாங்கனால திமுகவுக்கும் போட்டான். சீமானுக்கு 1% தான் கூடிச்சு. நானும் என் தம்பி விஜயன் சாந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமான்னு சீமான் பேசினாரு. அதுக்கு எஃபர்ட் இல்லை. ஏன்னா உதயநிதி ஸ்டாலினே ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான். Stalin is calling the shots. அப்பவும் நான் சொன்னேன், இப்பவும் ஸ்டாலினை மையமாக வச்சு தானே தேர்தல் நடக்குது. அப்போ இவ்வளவு நாளாக விஜய் தரப்பு மோசடியான ஃப்ராடான செய்திகளை தானே பரப்புனாங்க. இப்போ அந்த போலரைசேஷன்ங்கிற அந்த இது ஏற்கனவே நீர் பூத்த நெருப்பா இருக்கிறது. அதை ஆழமா நீங்க வேரூண்ட வச்சுட்டீங்க விக்கிரவாண்டி களத்துக்குள்ள. உண்மையிலே உங்களுக்கு சக்தி இருந்ததுன்னா கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்க போனவங்க ஒரு கேண்டிடேட்டை போட்டு வார்டு வார்டா போய் அந்த போலரைசேஷனை உடைச்சி நீங்க ஆளாயிருக்கணும். அப்ப அந்த இடத்துல நீங்க ஓட்டை விட்டுட்டீங்க. சின்ன பசங்க வெல்லாம ஊர் போய் சேராது, இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு எங்க அண்ணன் ரஜினிகாந்த் இதெல்லாம் பார்த்து தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப ரிஸ்க்கு பாமக இதை தான் விரும்புவாங்க. யார அதிமுக தான் விரும்புவாங்க, ப்ரூவ்டு ஓட்டு. அப்போ விஜயை காட்டி அங்கே போயிட்டாங்க.
37வது தொடக்க விழா பாமகவுக்கு கொண்டாடுறாங்க. அன்புமணியுடைய பதிவு எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம கடுமையா உழைச்சா, நம்ம கடுமையான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா நமக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணுங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்காரு. ஆனா இதே அன்புமணி தான் அன்பு தம்பி விஜய்க்கு வாழ்த்தும் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா அதை நான் வந்து விஜய்க்குள்ள சாதகமான அம்சமாக தான் நானே சொல்றேன். அதான் விஜய்க்கு make it or break it தான் நிலைமை. அன்புமணியை எடப்பாடி தூக்கிட்டாருன்னு வைங்க, அன்னைக்கு பேசிட்டார் பாமக, ஒட்டுமொத்த பாமக தேவன்னு கூட்டம் ஆர்ப்பரிக்குது. 10.5 கொடுத்தவர் கூட்டம் ஆர்ப்பரிக்குது. அவர் திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, அரியலூர், ஜெயங்கொண்டம் 4 தொகுதியிலும் விசிகாவுக்கு எதிராக அதையும் பதிவு பண்ணிடுவோம். ஏன் மறைச்சு ஏன் பேசணும்? உண்மையை களம் தானே, களத்தை நம்ம ஏன் மறைச்சு பேசணும்? லீட் பண்ணவர் அந்த கூட்டம் ஆர்ப்பரிக்குது. அவங்க கூட பாமக சேர்ந்துட்டுன்னா விஜய் களத்துக்குள்ளே வர முடியாது. ரஜினிகாந்த் மாதிரி திரும்பி போக வேண்டியதுதான்.
அதையே எடப்பாடி வந்து மகிழ்ச்சியா தான் சொன்னாரு, எங்க கூட தான் வருவாங்க, நானும் எதிர்பார்க்கிறேன். ஆனா பாமகன்னு சொன்ன உடனே அரியலூர் சத்தங்கள் அதிகமானதையும் பார்க்க.
அதுதான் ஒரு வேளையில விஜய் இந்த போலரைசேஷனை பிரேக் பண்ணிருப்பாருன்னு வைங்க விக்கிரவாண்டியில, இந்த சிக்கல் இல்ல. அதுதான் அனுபவம் வேணுங்கிறது. போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். சீமான் ஏமாறுவாரு, விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறத ஜான் சொல்றது தப்புங்கிறத சீமான் உணர்வாருங்கிறத அடிச்சு ஆணித்தரமா சொன்னேன், நடந்தது. இப்ப விஜய்க்கு அன்புமணி கூட கம்பைன் பண்ணி பாமக கூட கம்பைன் பண்ணாதான் என்ட்ரே பண்ண முடியும். வித்தவுட் பிஎம்கே விஜய் என்டர் பண்ண முடியாது. போலரைசேஷன் ஆயிரும். விக்கிரவாண்டியில் நடந்த polarisation AIADMK plus PMK versus DMK Congress VCK polarisation தான் வரும். சீமான் போலரைசேஷனை மீறி நின்றுட்டாரு, நிற்பாரு. எல்லா களத்திலையும் நிற்கிறதுனால தான் மக்கள் அவரை ஏத்துக்கிறாங்க.
சொல்ற மாதிரி வந்து பாமக அதிமுகவை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வட தமிழகத்திலையும் சரி, நீங்க சொல்ற அந்த கணிப்புகளும் சரி, சீமானுக்கு பாதிப்பா வராதா?
சீமான் அந்த பாதிப்பெல்லாம் சந்திச்சு தானே களத்துக்குள்ள நிற்கிறாரு. வெயிலோ மழையோ புயலோ சுனாமியோ எய்த்து நின்று அடிப்பண்டா, என் மக்கள் கூட நிப்பண்டா சொல்லி நிக்கிறதுல தானே சீமான் நிற்கிறாரு.
அது தாக்கத்தை ஏற்படுத்துமா 26ல?
அந்த 1.5% எடுத்த ஒரு வட தமிழகத்துல 6-7ன்னு போறதுக்கு காரணமே களத்துக்குள்ள நிக்கிறது தானே. நீங்க களத்துக்குள்ள கட்சி ஆரம்பிச்சுட்டு நிக்காம லெட்டர் பேடா ஓடுனது மக்கள் உங்களை கோழைகளா பாப்பாங்கிறது தான் என்னோட கருத்து. களத்துக்கு வராதவனா பாப்பான்னு தான் என்னோட கருத்து. நீங்க களத்துக்கு வராம போலரைசேஷன் அலோவ் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு சக்தி இருந்தா, பலம் இருந்தா, 20% ஓட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா இடைத்தேர்தலில் விஜய் சென்ட்ரிக்கு எலெக்ஷன் ஆட்டு காட்டி 20% ஓட்டு எடுத்து காட்டியிருக்கணும். பாமக 3ஆ தள்ளி இருக்கணும். அப்ப நீங்க இன்னைக்கு வந்து ஒரு சக்தியா வட தமிழகத்தில் நின்றுப்பீங்க. நீங்களே களத்தை விட்டு பின்னங்கால் படையில கோலத்தனமா ஓடிட்டீங்கன்னா களத்தை விட்டு கொடுத்துட்டீங்க. போலரிஸ்ட் ஃபீல்டு ஆட்டு மாத்தி விட்டுட்டீங்க. அதிமுக பாமகன்னா போலரைசேஷன் தான். திமுக அகட்டா இருக்கும், அடுத்து பாமக அதிமுக நிற்பாங்க. அப்போ நீங்க எங்க என்டர் பண்ணுவீங்க? சரி, நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயம் சார். அதுதான் அனுபவம் இல்லாதவங்களை வச்சு கும்மி அடிக்க முடியாது, டம்மிகளை வச்சு கும்மி அடிக்க முடியாது.
இப்போ ஒருவேளை ஒன்றுபட்ட பாமகவே அதிமுகவின் பக்கம் போறாங்க அப்படின்னா அவங்களுடைய கோரிக்கைகளும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் அதிமுக பூர்த்தி செய்யுமா? ஏன்னா சீட்டும் இருக்குல்ல நமக்கு.
அதுதான் அதிமுகவுக்கு வந்து விஜயும் பாமகவும் சேர்ந்துட்டா நம்ம கீழே போயிடுவோம்னு அதிமுக பயப்படுறாங்க. So untested not proved Vijay எடப்பாடிக்கு ஒரு ஜெர்க்கை கொடுத்துட்டார்.
அந்த இடத்துல விஜய் திறமையா செயல்பட்டாரு.
அது அவருக்கு சூழ்நிலையில வாய்ப்பா இருக்குது. நான் தான் இதை எடுத்து சொல்றேன். விஜய ஒரு பொருட்டா கருதாம பாஜக தான் பெருசு, பாமக தான் பெருசுன்னு எடப்பாடி போயிட்டாரு. சார், பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved விஜய ஒரு பொருட்டா கருதல்ல எடப்பாடி பழனிசாமி. நுணுக்கமா நான் பார்த்தா நான் சொல்றதான் விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும், எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அன்புமணி விஜய ஒரு ஆப்ஷனா காட்டி எடப்பாடியை தன்கிட்ட பணிய வைக்கிறார். அப்ப இதுல
அந்த யதார்த்தம் எவ்வளோ சீட்டுகளா மாற வாய்ப்பு?
அது நம்ம அந்த டைம் வரும்போது, களம் வரும்போது தான் அது சொல்ல முடியும். சீமான் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எப்பா கூட்டணி அரசியல் ஸ்டாலின் வெற்றி வீரர், அடுத்து கூட்டணி அரசியல்ல எடப்பாடி, கூட்டணி அரசியல்ல விஜய், இன்னும் யாரும் செட்டில் ஆகல, ஆப்ஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஓபிஎஸ், அன்புமணி. நான் தனிச்சு 214 தனிச்சு போயிட்டு இருக்கேன். ஏன் பணி தனி, இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு என்னால் தான் சொல்ல முடியும். பறையர் தேவேந்திரருக்கு 5 இடஒதுக்கீடு வேணும். மேல்பாதிமங்கலம் ஆலய நுழைவை நானே நடத்துவேன். பஞ்சம நிலத்தை மீட்பேன். தமிழ்லேருந்து வந்தால் தான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, கோயிலில் தமிழில் அர்ச்சனை கண்டிப்பாக வேணும், தமிழிலும்ங்கிறது கூடாது. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லை? பட்டியல் வெளியேற்றம் தேவை தேவேந்திர குல வேளாளர்களுக்கு. ஆடு மாடு அவங்களுக்கு மேய்ச்சல் நிலங்கள் உரிமையை கொடுக்கணும். கல் வேணும், பிராண்டி விஸ்கி வேண்டான்னு இப்படி ஒரு 20 இஷ்யூஸ் எடுத்து நான் தனியாக போய்க்கிடுறேன். அது யார் சம்பந்தப்பட்டதும் இல்லை எனக்கு. எனக்கு என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும், அது தெளிவாக போகிறேன். அதனால தான் அன்னைக்கு விஜயை பற்றியெல்லாம் அந்த போராட்டத்தெல்லாம் பாராட்டி பேசிக்கிட்டே இருக்கிறார் அவர். இன்னொன்று என்ன, விஜய் இன்னெலிஜிபிள், தாக்கு பிடிச்சிட மாட்டார், இன்னொரு கமல்ஹாசன் தான்னு சீமான் நினைக்கார். விஜய் இன்னெலிஜிபிள், தாக்கு பிடிச்சிட மாட்டார், கமல்ஹாசனோட இன்னெலிஜிபிளா இருப்பாருங்கிறதான் சீமானுக்கு ஒரு கருத்தாட்டும் இருக்குது.
இப்ப சீமானுடைய புரிதல் பாமகவும் அன்புமணியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கணுங்கிறீங்க விஜய.
அது எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாதுங்க புள்ளியில எடப்பாடி பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார்.
சரி, இப்போ அதே போல ஜூன் 27ஆம் தேதி வந்து மோடி வந்து திருச்சிக்கு வராரு. என்டிஏ கூட்டணியில ஏதாவது மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கா? இந்த சமாதான பேச்சுக்கள்லாம் அவர் முன்னெடுப்பாரா மோடி? ஏன்னா அமித்ஷா வருகை பல தோல்விகளை கொடுத்த மாதிரி தகவல்லாம் வந்துச்சு. ஒருவேளை இப்போ மோடி வர்றதுனால ஏதாவது மாற்றங்கள் நட வாய்ப்பு
வருவார் போவார், இதுல என்ன மாற்றம் வந்துட போகுது? எலெக்ஷன் டைம்ல தான் எல்லாம் நடக்கும். நான் மோடி 4வது முறை பிரதமராக வரணும்னு நினைக்கக்கூடியவன் தான். திருச்சிக்கு அவர் வந்தனால என்ன மாற்றம் வந்துடும்?
இல்லை? இந்த என்டிஏ கூட்டணிக்கு ஏதாவது சமாதானம் பண்ணுவாரா?
அது என்னங்க மாற்றம் வந்துடும்? அவங்கவுங்களுக்கு என்ன லாபத்தை பார்த்தானாங்க அரசியல் பண்ணுவாங்க. லாபம் இல்லாமல் யார் அரசியல் பண்றா? இப்போ எடப்பாடியா உள்ள வந்தாருன்னா பிஎம்ஓவும் அண்ணாமலையும் சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்கன்னு ஒரு அச்சம் ஒரு மனசுக்குள்ள வந்துட்டு. 18 8 தேமுதிக சேர்ந்தா 30, நம்ம 20 தான். அதுதான் அவர் காரணம். இப்போ கூட என்டிஏக்கு மதிப்பு கொடுத்தானே என்டிஏல இருக்காங்க பாமக எங்க கூட வருவாங்கன்றார்ல, அப்போ என்டிஏ சேர்த்து தானே சொல்றாரு. காரணம் என்டிஏ 18 சீமான் 8 முன்னிலைப்படுத்தினா சிட்டி மேற்கு சவுத்து இங்கெல்லாம் எடப்பாடி அவுட்டு.
இந்த பொசிஷன்ல தான் எடப்பாடி வந்து
இப்ப இந்த அச்சம் இன்னும் எடப்பாடிக்கு இருக்கு.
கண்டிப்பா அந்த எச்சம் இருக்கனால தான் என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய பிஎம்கேன்னு என்டிஏக்கு மரியாதை கொடுக்காரு. நிரூபிக்கப்பட்ட என்டிஏயின் 18% வாக்குக்கு எடப்பாடி மரியாதை கொடுக்குறாருன்னா, சசிகலா விஷயத்துல ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, ஹெச் ராஜா, பொன்னார் இவங்களை மீறி ஜெயித்த ஆர்டி டீம் எங்க டீம் தான், டெல்லி ஆல் இண்டியா கான்டாக்ட் 18ஐயும் சீமான சிஎம்மா சொல்றதுக்கான ஒரு மூவை பண்றோம். அண்ணாமலை சீமான ஓப்பன் ஆட்டே புகழ்ந்து அந்த மூவை பண்றாரு. அப்ப இது நடந்துன்னா நம்ம மூணாவது போயிருவோம். ஸோ இது நடக்காம இருக்கிறதுக்காக தான் அவர் பாஜகவுக்குள்ள வராரு. 20% உள்ள வந்ததும் பாஜக காரங்க தலைகுத்தி அவர்கிட்ட விழுந்துட்டாங்க. அவர் முதல்ல விழுந்தாருன்னா இவங்க தலைகுத்தி விழுந்துட்டாங்க. ஆனா அண்ணாமலை ரொம்ப சுருடா காய் நகர்த்துறாரு. இவர் பாஜகவை டிச் பண்ணிக்கிட்டு விஜய் அப்படி இப்படின்னு போனாருன்னா அப்படி போறக்கூடிய ரேகையை காட்டல, டக்குன்னு சீமான சிஎம்மா அண்ணாமலை பிஎம் மூலமா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார்.
இது நடக்குமா? பாசிபிலிட்டியா நீங்க சொல்றது?
பாசிபிலிட்டி
ஏன் அப்படின்னா பாஜகவுடைய ஆதரவாளர்களே சீமானை வந்து ஒரு பொருட்டா மதிக்காம இருக்காங்களே.
அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. வானதி சீனிவாசன் கிட்ட துக்ளக்குதியா கேட்கும்போது என்ன சொன்னாங்க? மோடி சொன்னா நான் கேட்டு தான் தீர்னாங்க. மோடி சொன்னா நான் கேட்டு தான் தீர்னாங்க.
இல்ல சார், இப்போ கடந்த தேர்தலை விட வருகின்ற தேர்தலில் சீமானுக்கு வந்து வாக்கு சதவீதம் குறையும், அனைத்துமே குறையுங்கிறாங்களே சார். எந்த அடிப்படையில பிஎம்ஓ அதை அவரை எடுத்துக்குவாங்கிற ஒரு கருத்து வருது இல்ல?
அதுக்கு பயந்து தானே எடப்பாடி உள்ள வந்திருக்காரு தம்பி. அண்ணாமலை இன்னைக்கு மாற்றத்தை மக்கள் விரும்புறாங்க, கள்ள இருக்கிறது ஆடு மாடு மேய்க்கிறத மக்கள் ஆதரிப்பாங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு. 18% வாக்கெடுத்து அண்ணாமலை சொல்றாங்களே. சரி, பிஜேபி காரங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அண்ணா சீமான் சுத்த வீரராட்டு களத்துக்குள்ள நின்னாரு. களத்துக்குள்ள நிற்கிறதுக்கே தெம்பு இல்லை, திராணி இல்லாத பிஜேபி தலைவர்களுக்கு இதை பற்றி பேச என்ன அருகதை இருக்கு?
இப்போ ராமதாஸ் ஐயா வந்து இந்த மோதல் தொடருதுங்கிறது உங்களுடைய பார்வையா இருந்தாலும் இப்போ இந்த 37வது ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா கொடியேற்றி நிகழ்ச்சியெல்லாம் நடக்க முடியுதுல பார்க்க முடியுது. இந்த அன்புமணியுடைய கருத்தும் அவருடைய கருத்துன்னு ஐயா சொல்லிட்டாரு. இப்ப ஐயாவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்க போகுது சார்?
எல்லாமே எலெக்ஷன் நெரும்போது தானே முடிவுக்கு வருங்க. என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்றேன். நாம சொல்ற அந்த பாசிபிலிட்டிஸ் தான் நடக்குது. குப்பன் சுப்பன் டாம் டிக்கன் ஹரி நம்மளை இது சொல்லலாம். எடப்பாடி நம்ம மூவ் கண்டு அச்சப்படுறாரு. நம்ம மூவ் அவரை வீழ்த்திருன்னு எடப்பாடி அச்சப்படுறாரு. நம்ம மூவுக்கு அவர் அட்ரஸ் பண்றாரு. அண்ணாமலை சீமான சீஃப் மினிஸ்டர் சொல்லிடுவாரு, மோடி சொல்லிடுவாருங்கும் போது அது அச்சப்பட்டு தான் வராரு. அது Ravindran duraisamy க்கு வெற்றி. மோடிக்காக 20% Ravindran duraisamy உள்ள கொண்டு வந்துட்டான்னு சட்டக்காலர் தூக்கி விட்டு நான் சொல்லிக்கலாம். இப்பவும் விஜய் ஆப்ஷனை அன்புமணி ஓப்பன் பண்ணுவாரு, விஜய் ஆப்ஷனை ஓபிஎஸ் ஓப்பன் பண்ணுவார். விஜய் அன்டெஸ்டட் not proved தான் சொல்லும் போது எடப்பாடி பதறார். பதறி உடனே பாமக விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சு பாமகவுக்கு பெரிய முக்கியத்துவத்தை அவர் கொடுக்குறாரு.
இது ஒன்றுபட்ட பாமக இப்போ நிறைவேறிச்சு, ஒருவேளை அமலுக்கு வருது, அவங்க ஒண்ணு சேர்ந்து அடுத்த கட்டத்துக்கு போக போறாங்க அப்படின்னா ஐயாவோட முடிவுகள் எந்த மாதிரி எடுத்தா அவர் அவங்க கட்சிக்கு நல்லது?
தம்பி, அதெல்லாம் நம்ம கற்பனையில பேச முடியாது தம்பி. களம் வரும்போது தான் தலைவர்கள் முடிவெடுப்பாங்க. நீங்க களமே அமையாம
இல்ல சார், களம் புரியுது, களம் புரியுது சார்.
போலித்தனமா போலித்தனமா புரட்டுத்தனமா பொய்யா கருத்துக்கு நினைப்பான்ல, அவனாலெல்லாம் குப்பையில தூக்கி போடு. களம் அமையறோட பிரச்சனையை தான் நான் சொல்றேன். ஒரு பாசிபிலிட்டி அதிமுக பாமக களம் அமைஞ்சு திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் களம் இருந்தா எடப்பாடி இவர் விஜய் களத்துக்குள்ளே வர முடியாது தம்பி. ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் நான் சொல்றேன். நீ இந்த களம் இந்த இப்படி ஒரு களம் அமையாதுன்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு களம் அமைஞ்சுன்னா ரஜினிகாந்த் மாதிரி விஜய் திருப்பி போக வேண்டியதுதான். நான் தெளிவாக தான் பேசிட்டு இருக்கிறேன். நீ ஒன்ன மாதிரி இல்லை மற்றவங்கள மாதிரி ஒப்பீனியனேட்டாட்டு இப்படிதான் அணி தேமுதிக இங்கே தான் நிற்கும், இவர் ஓபிஎஸ் இங்கே தான் நிற்பாரு, ராமதாஸ் இங்கே தான் நிற்பாருன்னு உன் ஆசைக்கு ஒரு போலியா பொய்யா மோசடித்தனமான கருத்து கணிப்புகளை மோசடி தனம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி இல்லைனா என்ன சூழல் வருங்கிற போது டைமிங்ல தான் தெரியும். இப்ப தரவுகளின் அடிப்படையில விஜயும் பாமகவும் கம்பைன் பண்ணிடக்கூடாதுன்னு, பாமக நமக்கு தவிர்க்க முடியாத சக்தின்னு பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடியே பேசியிருக்கிறார்.
இப்ப அந்த ஸ்டாண்டை ஸ்டாலினும் எடுக்க முயற்சி பண்ணுவார்ல சார், இந்த பாமகவை விட்டுறக்கூடாதுங்கிற.
ஐயா ஸ்டாலின் எடுக்க போறார், பாமக எதிர்த்து தானங்க ஜெயித்திருக்காரு 3 தடவையும். என்னங்க அரசியல் பேசுறீங்க?
இல்ல சார், இப்ப அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா விஜயுடைய தாக்கம் சீமானுடைய தாக்கம் பிரதிபலிக்குமா திமுகவுக்கு ஒரு பக்கம் இருக்குல்ல.
ராமதாஸ் கூட ஸ்டாலின் டீல் பண்ணலாம். எப்படி டீல் பண்றாருங்கிறது காலம் நேரம் தான் முடிவு பண்ணும்.
அதுதான் கேக்குறேன்.
அது எப்படின்னு நமக்கு இப்போ உறுதியாக சொல்ல முடியாது. காலம் நேரம் தான் முடிவு பண்ணும். விஜய் தாக்கம் சீமான் தாக்கம்லாம் எடப்பாடியே தானங்க பாதிச்சிருக்கு. எடப்பாடி தானங்க, எடப்பாடி கூட இருக்கவங்க தானங்க அதில் பதறாங்க. சீமான் தாக்கம் 1% ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது, சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% தான் சீமான் எடுத்தார். நோட்டா கீழே தான் விளவங்கோட்டில் எடுத்தார். எடப்பாடியை பலகீனப்படுத்தி இன்னைக்கு 4வது தள்ளிட்டார. புதுச்சேரியில் அவருக்கும் பிஎம் கேண்டிடேட் கிடையாது, இவருக்கும் பிஎம் கிடையாது. 4வது தள்ளிட்டார் எடப்பாடியை. திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனின்னெல்லாம் அவர் கூட்டணியில் உள்ள எடப்பாடியை தாண்டி தானே செல்வாக்கில் சீமான் இருக்கிறாரு. அப்போ சீமான் பலகீனப்படுத்தினது எடப்பாடி பழனிசாமியை, ஸ்டாலின் அல்ல. எங்க தரவுல வச்சு அரசியல் பேசுங்க.
இப்ப பாமக இல்லை என்றாலும் ஸ்டாலினுடைய ரூட்டு கிளியரா இருக்கு.
ஸ்டாலின் பாமக இல்லாம தானங்க 3 தடவை ஜெயித்திருக்கிறாரு.
இது இந்த தேர்தல் பல முனை போட்டிகள் இருக்குல்ல.
எங்க இந்த தேர்தலில் என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணலாங்க. 3 தடவை பாமக இல்லாம ஜெயித்தாருங்கிறது உண்மைதானங்க. இதுதான் அறிவு நாணயம் மற்றவங்களுக்கு எனக்குள்ள வித்தியாசம். நாளைக்கு நீ எப்படி வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணு. சீமான் 17% ஒரு வாரம் ஒருத்தன் ப்ரெடிக்ட் பண்ணலாம். இல்ல விஜய் எலிஜிபிள் இன்எலிஜிபிள் கண்டஸ்டே பண்ண மாட்டாருன்னு ஒருத்தர் ப்ரெடிக்ட் பண்ணலாம். விஜய்க்கு 25% ஒருத்தன் ப்ரெடிக்ட் பண்ணலாம். அது கற்பனையா ஒவ்வொருத்தனும் சொல்றது. நடந்த விஷயத்தை மாத்தி சொல்லக்கூடாதுங்கிறதான் என் பார்வை. நடந்த விஷயம், சீமானை கண்டு எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்குல இருந்து ஓடினாரு. கண்டஸ்ட் பண்ணா சீமான் ஈர்ப்பு சக்தியில ஓட்டை அதிகரிக்கும் போது எடப்பாடிக்கு ஓட்டு குறையும் போது சீமானுக்கும் எடப்பாடிக்கும் ஈரோடு கிழக்கிலே வித்தியாசம் இல்லைன்னு சொல்லும் போது அது மற்ற பகுதியில் எடப்பாடியை சீமான் பலகீனப்படுத்திடுவாருன்னு மக்கள் மத்தியில் தெளிவாக தெரியும். அதே மாதிரி 24ல எடப்பாடி பிஜேபி எதிர்த்தாரு, சீமானும் பிஜேபி எதிர்த்தாரு. எடப்பாடி நிலைமையில இருந்து பல்ட்டி அடிச்சிட்டாரு.
இதுதான் ரங்கராஜ் பாண்டே, சுமன் ஸ்ரீராமன், சவுக்கு சங்கருக்கெல்லாம் அறிவு நாணயத்தோட விஷயத்தை ஒத்துக்கிடுங்க. எடப்பாடி பல்ட்டி அடிச்சிட்டாரு, சீமான் கன்சிஸ்டண்டா நிற்கிறாரு. அப்ப கன்சிஸ்டண்டா நிற்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி சீமான் வளர்ந்திருக்கிறாரு.
இப்போ இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வியும் வருது. இப்போ ஐயா காமராசரை பத்தி திருச்சி சிவா ஒரு கருத்து பதிவு செய்யறாரு. அதற்கு உடனே பதிலடி கொடுக்கும் விதமாக சீமான் உடனே பத்திரிகையாளரை சந்தித்து அதற்கு சரியான தரமான பதிலடி கொடுத்தாரு. இதே கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தவெகவுடைய தலைவர் இது வரைக்கும் அறிக்கை கொடுக்கல இது சம்பந்தமா.
அதாங்க சீமான் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்புங்கிறதுல திமுக எதிர்க்கிறாரு, அண்ணா திமுக எதிர்க்கிறாரு. திமுகவும் இலவசம், அண்ணா திமுகவும் இலவசம், திமுகவும் லஞ்சம், அண்ணா திமுகவும் லஞ்சம்னு சொல்லக்கூடியவர் கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னு கேட்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி கேட்கிறாரு. அதிமுக ஊழல் அமைச்சர் கைது இல்லைன்னு ஏன் இல்லைன்னு கேட்கிறாரு. விஜய் திமுக எதிர்ப்பை சொல்லி அண்ணா திமுக கிட்ட சாப்டா இருக்கிறாரு. பாஜக எதிர்ப்பை சொல்லி காங்கிரஸ் கிட்ட சாப்டா இருக்கிறார். அரசியல் வியாபாரியின் சந்தர்ப்பவாத நிலைப்பாடு விஜய்க்கு நிலைப்பாடு, சீமானுக்கு நிலைப்பாடு நெகட்டிவ் விஜய் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் எதிர், சீமானின் நிலைப்பாடு 4 பேருக்கும் எதிர். அதனால அவர் 214 தனிச்சு போட்டின்னு தெளிவா 5வது முறை நிலைப்பாட்டுல உறுதியான தலைவரா வளருவார். விஜய் என்டர் பண்ணிட்டு எப்படி என்டர் பண்ணாருங்கிறத பார்த்து முடிவு பண்ணுவோம். சீமான் தெளிவா நிற்கிறாரு, உறுதியா நிற்கிறாருங்கிறதான் உண்மை. எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைஞ்சிருக்காரு சீமானாலங்கிறது உண்மை. இதைத்தான் நான் வந்து ஆதாரத்தோட சொல்றேன்.
இல்ல, இந்த காமராசர் ஐயாவுடைய கருத்து, அந்த சிவா சொன்ன கருத்து வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க? ஐயா காமராசர் வந்து கருணாநிதிக்கு வந்து அனைத்தையும் ஒப்படைச்சிட்டு போனார், கையை பிடிச்சுங்கிறாரு.
அதாவது அன்னைக்குள்ள காலகட்டம் எம்ஜிஆர் போனதும் நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு கலைஞர் பேசினார். அதையே மையமா வச்சு களத்துல நடந்த விஷயத்தை நான் சொல்றேன், யாரும் தப்பா எடுக்காண்டாம். கே.ஏ. கிருஷ்ணசாமி தினமலர் பத்திரிகையில வந்த செய்தி வெளிப்படையாவே சொல்லிடுறேன். நான் வராவிட்டாலும் பச்சை தமிழர் காமராஜ் வரணும்னு கருணாநிதி சொல்றாரு. சல்லி குருசாமி தேவரை கொன்றார் காமராஜ், பெய்யன் முடியாண்டி தேவரை கொன்றார் காமராஜ், நாம் எல்லாம் தெய்வமாக வணங்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சுலப பாய்சனில் கொன்றார் காமராஜர். அந்த காமராஜ் வர வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாப்புல. அந்த உசிலம்பட்டி அந்த சைடுல கூட்டம் இல்லை இல்லைன்னு சொல்லுது. திரும்பியும் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு நான் வராவிட்டாலும் சல்லி குருசாமி தேவரை கொன்ற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அந்த காமராஜ் வர வேண்டும் என்கிறார் கருணாநிதி. அந்த கருணாநிதிக்கா உங்கள் ஓட்டுன்னு கேட்கிறாங்க. இல்லை இல்லைங்கிறாப்புல. இப்ப நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு கலைஞர் திண்டுக்கல் எலெக்ஷனுக்கு முன்னாடி எம்ஜிஆர் போனதுன்னு சொன்னதை வச்சுதான் திண்டுக்கல் எலெக்ஷன்ல அதிமுகவினர் வந்து ஒரு பெரிய ஜாதி அரசியலை அவங்க முன்னெடுத்தாங்க. இது உண்மை. இதுதான் எனக்கும் அதிமுககாரங்களுக்கும் மோதலாயிட்டேன். ஏன்டா ஆதாரம் இருக்கு, நான் ஆதாரம் இல்லாம சொல்ல மாட்டேன். அந்த கட்டத்துக்குள்ள காமராஜருக்கும் கலைஞருக்கும் ஒரு நட்பு உருவாகுது. எமர்ஜென்சி எதிர்ப்புன்னு அது விரியுது. கடைசியா காமராஜ் வந்து எமர்ஜென்சியில இந்திரா காந்தி, எம்ஜிஆர், இந்திய கம்யூனிஸ்ட் 3 வரையும் கடுமையா கிராமம் கிராமமா ஏசுறாரு. அப்ப எமர்ஜென்சி எதிர்ப்புங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துல எம்ஜிஆர் போனதும் கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு எம்ஜிஆர் கேட்குறாரு. அப்போ கலைஞர் வந்து நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொன்ன நோக்கமே, நீங்க எம்ஜிஆருக்காக என் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுனா நான் காமராஜ் உங்க எதிரி காமராஜ் கூட சேர்ந்துருவேன் அப்படிங்கிற மெசேஜை கலைஞர் கொடுக்குறாரு. ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணப்படலை. கலைஞர் சொன்னது அரசியல் ரீதியா நஷ்டம், வாக்கு அரசியல்ல, அதிகார ரீதியால காமராஜ் கூட கலைஞர் சேர்ந்துருவாருன்னு இந்திரா காந்தி வந்து காமராஜ் உயிரோடு இருக்கிறது வரை ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணல. இது க்ளோஸா தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். காமராஜ் 75ல எமர்ஜென்சியில மறைஞ்சு போயிடுறாரு. எமர்ஜென்சி எதிர்ப்புல காமராஜ் வந்து கலைஞரோட ஒரு நட்பை பேணது உண்மை. கலைஞர் வந்து காமராஜ் வீட்டில் வந்து பார்க்கன்னு தான் சொல்றாரு. அப்போ எமர்ஜென்சி எதிர்த்து கலைஞர் இருந்தாருங்கிறது உண்மை. காமராஜ் உயிரோடு இருக்கிறது வரை கலைஞர் ஆட்சி டிஸ்மிஸ் ஆகலைங்கிறது உண்மை. காமராஜ் மறைஞ்ச பிறகு இந்திரா எம்ஜிஆரோட கூட்டணி வைக்கிறதுக்காக இந்திரா காந்தி ஒரு 3 மாசமோ 4 மாசமோ இருக்கும்போது கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணாருங்கிறது உண்மை. ஸோ அந்த எமர்ஜென்சி பீரியட்ல கலைஞருக்கும் காமராஜருக்கும் ஒரு நெருக்கம் இருந்தது. அதை மோடியே இன்னைக்கும் பதிவு பண்றாரு. இன்னைக்கு காமராஜர் பற்றி ரொம்ப சிறப்பாக மோடி பதிவு பண்ணியிருக்கிறாரு. யூபியிலும் கூட காமராஜர் பற்றி மோடி பேசுவார். வேற எந்த பாஜக தலைவர்களும் பிரதமரும் பேசுனது கிடையாது. மோடி பேசுவார், இது தெரியும் நமக்கு. மோடியே வந்து ஸ்டாலின் எமர்ஜென்சியில் கைது பண்ணப்பட்டது. எமர்ஜென்சி எதிர்த்த கருணாநிதியின் முதல்வர் கருணாநிதியின் மகன் என்பதால் ஸ்டாலின் கைது செய்யப்பட்டாருன்னு பேசியிருக்கிறார். நான் அந்த விஷயத்தை திருச்சி சிவா சொன்னதை கண்ணை மூடிக்கிட்டு நான் அதை ரிப்போர்ட் பண்ண தயாரா இல்லை. ஒரு சில சம்பவங்கள் ஒன்றிணைந்து எமர்ஜென்சிக்கு எதிராக அவங்க பயணப்பட்டதுக்குள்ள தரவுகளும் இருக்குங்கிறத நான் பதிவு பண்றேனே தவிர அது மெட்டீரியலைஸ் ஆகல. பட் திண்டுக்கல் எலெக்ஷன் அதெல்லாம் உண்மை, தினமலர்ல இருக்கு. கே ஏ கே கிருஷ்ணசாமி பேச்சு தினமலர் ஆர்ச்சிவ்ஸ்ல இருந்து நான் எடுத்து காட்ட தயார். யாருக்கும் தேவையுள்ளவங்க என்கிட்ட வரலாம். அதற்கு பிறகு காமராஜ் முழுமையா கடைசியா வந்து எமர்ஜென்சி எதிர்த்து கிராமம் கிராமமா பேசினதை வரலாற்று சுவடுகள்ல இருந்து நாம எடுத்து பார்க்கலாம். ஸோ எமர்ஜென்சி எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில காமராஜரும் கலைஞரும் ஒரே ஒத்த கருத்துல உள்ள வந்தாங்கங்கிறது திருச்சி சிவா பேசுறதுல நான் தவறு காணல.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.